ஓம் சாந்தி. எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? ஸோ நேற்று பீலா வெங்கடேசன் அவர்கள் வந்து ஐம்பத்தி ஆறாவது வயதில் இறந்திருக்கிறாங்க. ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்திருக்கிறாங்க. நிறைய துறைகளில் தலைமை பதவி வகிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு அவர்கள் பொதுமக்களிடையே பிரபலமானது வந்து கொரோனா காலத்தில் அந்த மாலை நேரத்தில் அந்த கொரோனா ரிப்போர்ட் வந்து அவங்க படிப்பாங்க. ஸோ அந்த நியூஸ் வந்தோடனே இந்த முகத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே, நல்ல பரிச்சயமான முகமாக இருக்குதே அப்படின்னு தான் டக்குன்னு தோணுச்சு. ஸோ பேர், புகழ், அழகு, அறிவு, திறமை எல்லாமே இருந்தாலும் துக்கத்திலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாகவே பீலா அவர்களுடைய வாழ்க்கை இருந்திருக்குது. ஏன்னா அதான் கலியுகம் இல்லையா? நிறைய பேர் வந்து பணம் இருந்தால் சந்தோஷமாக இருப்பாங்க, புகழ் இருந்தால் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது உண்மை கிடையாது. அப்படி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறவங்க தான் இருக்கிறாங்களே தவிர உண்மையிலே சந்தோஷமாக கிடையாது. இப்போ பீலா வெ வெங்கடேசன், அப்போ பீலா ராஜேஷ்னாங்க. ஸோ அப்போ அவங்கள பார்க்கும்போது அவங்களுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு யாராவது கண்டுபிடிச்சிருப்பாங்களா? ஸோ அவங்களுடைய கணவன் வந்து பாலியல் குற்றத்திற்காக மூன்றாண்டு சிறை தண்டனை அனுபவிச்சிருக்கார். ஸோ அந்த டைமில் வந்து இவங்க பிடிக்காமல் பிரிஞ்சிட்டாங்க. ஸோ பிரிஞ்சு தன்னுடைய பேரை பீலா ராஜேஷ்லேருந்து பீலா வெங்கடேசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கணவன் மூலமாக நிறைய பிரச்சனை, குறிப்பாக அவங்களுடைய பங்களாவில் அவர் வந்துட்டு வாட்ச்மேனை எதிர்த்து சண்டை போட்டது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை பண்ணி அதுக்கு இவங்க கேஸ் போட்டு ஒரு மன உளைச்சல்லே இருந்திருக்கிறாங்க. ஸோ இது இல்லாமல் வேலையிலும் வந்து சில அரசியல் அழுத்தம் இதெல்லாம் இருந்திருக்கிறதுனால அவங்க நிறைய துறைகளுக்கு மாற்றப்பட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்குறது தான் பெரிய லட்சியமாக இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய கொடுமையான நோயில் இருக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா அரசு ஊழியர்களாகத்தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த சம்பளம் கேரண்டி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக நிறைய பிரச்சனைகளை அவங்க எதிர்கொள்ள வேண்டி இருக்குது இல்லையா? அங்கங்கே டிரான்ஸ்ஃபர் போடுறது, திடீர்னு மேலதிகாரி. இப்போ ப்ரைவேட் ஜாபாக இருந்துச்சுன்னா பிடிக்கலன்னா வேலையை விட்டு வந்துடுவாங்க, கவர்மெண்ட் ஜாபை டக்குன்னு விட்டு வந்துடுவாங்களா? இது இல்லாமல் டிரான்ஸ்ஃபர் வந்து எங்கெங்கேயோ பஸ் வசதி இல்லாத இடத்துக்கெல்லாம் கூட போடுவாங்க. ஸோ அங்கெல்லாம் போய் இதுலேயே அவங்களுடைய உடம்பு வந்து ரொம்ப எல்லா விதமான நோய்களும் வந்துடுது. ஸோ இவங்களுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து அரசியல் கட்சியில் இருக்கிறாங்க, ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இருந்தாலுமே கூட அவங்களுக்கு ஒரே மகளாக இவங்களும் இருக்கிறாங்க. அப்படியும் இருந்தாலுமே கூட நம்ம எல்லோருமே வந்து நாம் நினைக்கிற மாதிரி நம்முடைய குழந்தையுடைய வாழ்க்கை அமையாது. நம்ம எவ்வளோதான் பக்காவாக பிளான் பண்ணாலும் அது நடக்கவே நடக்காது. ஸோ அந்த மாதிரி இவங்களுடைய அப்பா வந்து நிறைய அட்வைஸ் அரசியல் ரீதியாக, துறைகள் ரீதியாக எல்லாமே கொடுத்தாலும் அவங்க கடைசி வரைக்கும் அந்த பிரச்சனையிலே தான் இருந்திருக்கிறாங்க. அந்த பிரச்சனை ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். அவங்களுக்கு கடைசியில் வந்து பிரெயினில் டியூமர் வந்து இறந்துருக்கிறாங்க. அதுவும் வந்து ரொம்ப சீரியஸ் ஸ்டேஜ் ஆன பிறகே அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அவங்களே ஒரு பெரிய டாக்டர், பட் அவங்களாலே கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறதுக்கான காரணமாக சகோதரி தமிழிசை அவர்கள் சொல்லும்போது கூட இது வலிக்கும், ஆனால் இந்த வலி தெரியாத அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மன வலிகள் இருந்திருக்குது. ஸோ அதனால் இதை கண்டுபிடிக்க முடியல போல இருக்குது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே பைபிளில் வந்து பரதேசியாக இருப்பவன் பாக்கியவான், ஏழையாக இருப்பவன் பாக்கியவான், விதவை பெண்கள் பேறு பெற்றவர்கள் அப்படின்லாம் இருக்கும். அது எல்லாமே இந்த கடைசி நேரத்துக்கு குறிக்கிற விஷயம். ஏன்னா இங்கே எந்த அளவுக்கு பேரு புகழ் இதெல்லாம் வருதோ அந்த அளவுக்கு வலி அதிகமாக இருக்கும். இப்போ ஏழையாக இருக்கிறவனுக்கு சாப்பாடு மட்டும்தான் பிரச்சனை இல்லையா? அவன் அவனும் உழைப்பான், எல்லாருமே உழைப்பாங்க. ஆனால் இவனுக்கு சாப்பாட்டுக்கு உழைக்கிறது, அதை தவிர வேறு எதை பற்றியும் சிந்தனை இருக்காது. ஆனால் பணம், பேரு, புகழ் இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக அதை அபகரிக்கிற கூட்டமும் கூடவே இருக்கும். ஸோ அது வந்து பயங்கர வலியை கொடுக்கும் இந்த கலியுகத்தில். அதனால் இந்த கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் பணம், சொத்து, உறவுகள் இதெல்லாம் சேர்த்துக்காமல் இருக்கிறவன் தான் புத்திசாலி, நிம்மதியாக இருப்பான், எதை பற்றியும் கவலைப்படாமல். ஸோ இந்த கரோனா காலகட்டத்தில் ஒருத்தன் தனியாக இருந்திருந்தான்னா அவன் ஒன்றும் பெருசாக கவலைப்பட்டிருக்க மாட்டான். ஆனால் குடும்பம் இருக்குது, வேலையே இல்லை அப்படின்போது அவன் பயங்கரமான கொடுமையை அனுபவிச்சிருப்பான். ஸோ நிறைய பிரபலங்கள் கோடி கோடியாக சம்பாதிச்சவங்கெல்லாம் அந்த சொத்து பிரச்சனையோடு தான் இறக்குறாங்க, அந்த வலியோடவே தான் இறக்குறாங்க, கோடி கோடியாக சொத்து இருந்தும். நடிகை சரோஜாதேவி அவர்கள் கூட அதை இறக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு வருடம் முன்னாடி கொடுத்த பேட்டியில் அதை சொல்லியிருப்பாங்க. ராஜீவ்காந்தி காலத்திலிருந்தே ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி இஷ்யூ போயிட்டு இருக்குது, அப்போவே கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பு வாய்ந்தது, இப்போவும் அது போயிட்டு தான் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சேர்க்க சேர்க்க நமக்கு நாம் துக்கத்தை தான் சேர்த்துக்கிறோம். எதுவுமே இல்லாதவன் எதை பற்றியும் கவலைப்பட போகிறது இல்லைல்ல. ஸோ அதேமாதிரி இயேசு சொல்லும்பொழுது உன் சகோதரனோடு ஏதோ ஒரு மன இடரல் இருந்துச்சுன்னா உடனடியாக போய் நீ சமாதானமாயிட்டு வா அப்படின்னு சொல்லுவார்.
அதை விட்டுட்டு நீ கோர்ட்டு கேஸுன்னு போனோன்னா உன்னுடைய சொத்து ஃபுல்லாக விற்று தீர்ந்தாலும் அந்த இடத்த விட்டு உன்னால் நவர முடியாது அப்படின்னு சொல்லுவார். ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்றது இப்போ கலியுகத்தில் நாம் உணர முடியும். ஏன்னா ஒரு உங்களுடைய ஒரு பொருளை ஒருத்தர் அபகரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி அபகரிக்கலாம் அப்படின்ட்டு பேர், புகழ், பதவி, பணம் இதை இது இருக்கிற தைரியத்தில் நீங்கள் எதிர்க்க ஆரம்பிக்கும்போது பயங்கரமான வலியைத்தான் நீங்கள் அனுபவிப்பீங்க கடைசி வரைக்கும், மரணம் வரைக்கும். அதையே நினச்சிட்டு இறக்க வேண்டியதாக போயிடும். ஆனால் ஒருவேளை அதை விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என் இதே இல்லைப்பா, என்னுடைய புண்ணிய கணக்கு முடிஞ்சிச்சு அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்ககிட்ட இந்த அபகரிச்சான் இல்லையா, அவன் தான் கடைசி வரைக்கும் நிம்மதி இல்லாமல் இருப்பான். ஏன்னா ஒரு விதத்தில் இந்த மாதிரி அபகரிக்கிறவங்களும் உங்களுடைய பாவத்தை தான் அவங்க வாங்கிக்கிறாங்க. அதனால் நம்ம சந்தோஷம்தான் படணும். கங்கைக்கு போக தேவையில்ல, எங்கேயும் போக தேவையில்ல, தானாக வீடு தேடி வந்து உங்கள் பாவத்தை வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ இப்போ பீலா வெங்கடேசன் அவர்களுடைய இரண்டு மகள்கள் அப்பாவின் ஆதரவு இல்லாமல் அம்மாவும் இல்லாமல் தனியாக நிற்கிறாங்க. ஸோ எவ்வளோ தான் காசு இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பக்கூடிய உறவுகளே கூட இல்லை. ஸோ மற்ற உறவுகள் எந்த அளவுக்கு நேர்மையாக இருப்பாங்க, எந்த அளவுக்கு கடைசி வரைக்கும் இருப்பாங்க? யாருமே கடைசி வரைக்கும்லாம் இருக்க மாட்டாங்க இல்லையா? இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமையாக இருக்குது. ஸோ இந்த நிலை யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம். ஸோ புத்திசாலித்தனமாக உறவுகளை வளர்க்காமல் இருக்கிறது புத்திசாலித்தனம். ஏன்னா உறவுகளை வளர்க்கிறது நம்மளை பார்த்துக்கணுன்ட்டு, ஆனால் உண்மையிலே நீங்கள் தான் அந்த உறவுகளை பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். பார்த்துக்க முடியுமோ அப்படின்ற பயம் வர்றதே உங்களுக்கு பயங்கர வலியை கொடுக்கும். ஆனால் இந்த நேரத்தில் கடவுள் சொல்கிறாரு, நீங்கள் அழியக்கூடிய மனிதர்களை துணையாக தேடாதீங்க, அழிவற்ற நான் உங்களுக்கு துணையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இறுதியில் அவரே வரார் இந்த பூமிக்கு ஒரு வயோதிகர் உடலில். அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக சிவபெருமான் கொடுக்குற ஞானத்தை கேட்குறவங்க பிரம்மா குமார் குமாரிகள். அந்த சிவன் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். அவரை தான் அல்லா பரமபிதான்றோம், கடவுள் ஒருவரே. ஸோ அவர் சொல்கிறாரு, இந்த உலகம் ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தில் இயங்குது. இதில் முதல் பாதி சொர்க்கமாகவும் அடுத்த பாதி நரகமாகவும் இருக்குது. சொர்க்கமாக இதே பாரத பூமி இருந்தபொழுது வாழ்ந்தவர்களைத்தான் நாம் தெய்வங்கள்னு கோயில் கட்டி கும்பிட்றோம். காரணம், அவங்க தெய்வீக குணங்கள் நிரம்பியவர்களாக இருந்தாங்க, வேற யாரும் இல்லை, அது சாட்சாத் நீங்களே தான்ற. அப்படி இருந்த நாம தான் இன்றைக்கி துக்கம் நிரம்பிய கலியுகத்தில் வந்து துக்கத்தை அனுபவிக்கிறோம். அதுக்கு காரணம் உடம்புன்னு நம்மளை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆனால் சொர்க்கத்தில் யாரும் தன்னை உடல்னு நினைக்க மாட்டாங்க. இந்த உடலை இயக்கக்கூடிய அழிவற்ற ஆத்மா நான். அது புருவமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால்தான் அங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. உயிரை தான் ஆத்மான்னு சொல்கிறோம். ஸோ தன்னை அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுதுன்றது இயல்பாகவே அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதனால் அவங்களுடைய கவனம் ஆத்மாவில் தான் இருக்குமே தவிர உடலின் பக்கமே போகாது. அதனால தான் காமம் இருக்காது, கோபம் இருக்காது, பற்று பேராசை அகங்காரம் இருக்காது. அதுக்கு பதிலாக அன்பு, அமைதி, ஆனந்தம், தூய்மை போன்ற தெய்வீக குணங்கள் மட்டுமே அவங்களுடைய பார்வையில், வார்த்தையில், மனசில் இருக்கும். சும்மாவே சொர்க்கம். இது இல்லாமல் இந்த தெய்வீக குணமும் இருந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். சிங்கமும் பசுவும் ஒன்றா தண்ணி குடிக்கும்ன்றாங்க. இப்போ மனிதர்கள் எவ்வளோ அன்பாக இருப்பாங்க. அங்கே திடீர் மரணம் வராது, சின்ன தலைவலி கூட வராது. அந்த மாதிரி உலகம் இப்போ வரப்போகுதுன்னு சொல்கிறதுக்கு தான் கலியுகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு வரார். ஏன்னா கலியுகம் அழிவதே சத்தியுக சொர்க்கமாக இந்த பூமி மாறுவதற்காகத்தான். பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறதுன்னு பைபிளில் போட்டிருக்கிறது இப்போதைய விஷயம்தான். அதனால் அதுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும். சொர்க்கத்தில் காமம்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவி நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாகலே தவிர காமத்தினால் கிடையாது. அப்போ அந்த சொர்க்கத்துக்கு நீங்கள் போகணும்னா அதே குணம் உங்களுக்கு இருக்கணும். எப்படி சாத்தியம்? கடவுள் சொல்றார், உங்களை ஆத்மானு வந்து ஆத்மாவின் தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்க. கடவுள் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். ஆத்மாக்களாகிய நாமளும் அங்கேருந்து தான் இந்த பூமிக்கு வந்தோம். உலகம் அழியும் போது மறுபடியும் உடலை விட்டு அங்கே தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடியே எனக்கு உடம்பு இல்லைன்னு நினச்சிடுங்க. வெறும் ஆத்மா, என்னுடையவர் ஒரு சிவபரமாத்மா தான். மற்றபடி உங்கள் குடும்பத்தை எல்லாமே பார்த்துக்க தான் போகிறீங்க. ஆனால் என்னுடைய குடும்பன்றதை மறந்து இது கடவுளுடைய குடும்பம், நான் ஒரு கருவி அல்லது வேலைக்காரன் கடவுளுக்கு, அப்படி புரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் இல்லாட்டினாலும் குடும்பம் இருக்கும், அவங்கவுங்களுடைய புண்ணிய கணக்குப்படி தான் நடக்க போகுது. ஆனால் இதை நான் தான் பார்த்துக்கிறேன்னு ஒரு சுமையை நீங்களே தலையில் சுமந்துக்கிறீங்க. அதனால் எதுவும் ஆக போகிறதில்ல இல்லையா? உயிர் எப்போ பிரியும்னு யாருக்காவது தெரியுமா? அதை தடுக்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது இல்லையா? ஸோ அப்போ அதுக்கு நம்மை நாம் தயார்படுத்திக்கிறதான் புத்திசாலித்தனம். அதுலேயும் இப்போ துக்கத்தின் உச்சத்தில் இருக்குது உலகம், சுகத்தின் உச்சம் வரப்போகுது சொர்க்கம். ஸோ அதை பற்றி சிந்தனையிலே இருங்க, அதை பற்றி நினைவிலே இருங்க. அதுக்கு இறைவன் தினம் தினம் கொடுக்குற ஞானத்தை தினம் தினம் கேட்கணும். அதை முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். அதோடைய சாரம், ஞானத்துடைய சாரம் என்ன? உங்களை ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவபரமாத்மாவை நினைக்கணும். நான் புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறேன், அல்லது உடம்பு இல்லைன்னே நினச்சிக்கோங்க, வெறும் ஆத்மா. என்னுடையவர் ஒரு சிவ பரமாத்மா. அவரை நினைக்க நினைக்க ஆத்மாவுக்கு சக்தி வரும். அவரை நினைக்க நினைக்க உடல்ன்ற உணர்வு மறையும். உடல் உணர்வு போனாலே ஆழ்ந்த அமைதி இருக்கும். ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணமே அமைதின்றார்.
இது ரொம்ப முக்கியம் இல்லையா? பெரிய பெரிய கோடீஸ்வரர்களுக்கு அந்த கோடி அவங்களுக்கு நிம்மதியை கொடுக்காது. ஆனால் இந்த ஞானம் நிம்மதியை கொடுக்கும். ஸோ பெரிய பெரிய கோடீஸ்வரர்களுக்கு, சாது சன்னியாசிகளுக்கு, சாமியார்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஞானம் நமக்கு கிடைச்சிருக்குதுன்னா நம்ம எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலின்னு புரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்படிப்பட்ட அதிர்ஷ்டசாலிகளாகிய நாம தான் சொர்க்கத்தில் தேவதையாக மீண்டும் பிறக்க போகிறோம். அங்கே உயர்ந்த பதவி ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன், உலகத்தின் மகாராஜா மகாராணி. அப்படி நீங்கள் கூட ஆக முடியும். பண்ண வேண்டியதெல்லாம் இதுதான். ஆத்மான்னு வந்து பரமாத்மாவை சதா நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். எல்லாத்தையும் இழக்கத்தான் போகிறோம். ஏன்னா இந்த உடலையே விட்டுட்டு போய் வேறு உடலை தான் சொர்க்கத்தில் எடுக்க போகிறோம். அப்போ அதுக்கு முன்னாடி இது எதுவுமே என் இது இல்லைன்ற உணர்வில் இருங்க, நிம்மதியாக இருப்பீங்க. ஸோ அப்படி நீங்கள் நிம்மதியாக இருக்கும் பொழுது தான் ஆயுள் அதிகமாக இருக்கும். ஆயுள் அதிகமாக இருந்தால் உங்கள் கடமையை கரெக்டாக செய்வீங்க இல்லை, உங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிறது எல்லாமே. ஸோ அதனால் இதை புரிஞ்சுக்கணும், எதுவுமே நம்முடைய இது கிடையாது. இங்கே நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு பிரச்சனை தான். சேர சேர அதை அபகரிக்கிறவங்க உங்களை தேடி வருவாங்க. அதுதான் எல்லோருக்கும் ஒரு பெரிய சேலஞ்ச். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.